அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய நாள் பதிமூன்றாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, நேரம் ஏழு மணி மூணு நிமிடங்கள் நாலு வினாடி அடிப்படையில் இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சில் வர்த்தகமாயிட்டிருக்காங்க ஜூன் ஃபியூச்சர். இப்போ ஜூன் ஃபியூச்சரோட முடிவு பார்த்தா நம்மளுக்கு இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு, அவங்களோட ஹை பார்த்தா இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு. நியர்பை நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஹை கட்ட ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து இதற்கு மேலே ஓப்பன் ஆனால் தான் கேப் அப். இதற்கு கீழே ஓப்பன் ஆகிற வரையும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆகிற வரை இது ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ இதற்கு உகந்ததான சூழ்நிலை என்னெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த விலைக்கு மேலே நிற்கும்போது கால் செல்லர் பயப்படக்கூடிய இடமாக இருந்தால் சந்தை வந்துட்டு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமையலாம் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணணும். இங்கே பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யை தொடர்ச்சியாக உங்கள் மனதில் பதிய வச்சு அது உண்மையாக மாறிடும். அப்போ அதுபோல் இங்கே இருக்கக்கூடிய சந்தைப்படுத்துதல் மார்க்கெட்டிங் எத்திக்ஸை அவங்க பயன்படுத்துறது என்னென்னா, ஒரு விஷயத்தை உங்களுக்குள்ளே வந்துட்டு இவங்க இப்படித்தான் அவங்க அப்படித்தான் அப்படின்னு தொடர்ச்சியாக இது பண்ணி இப்படி நடக்குதுன்ட்டு ஒரு பத்து பேர் ஒரே விஷயத்தை சொன்னால் அது உண்மையாக மாறக்கூடிய வாய்ப்பாக இந்த சூழ்நிலையில் இருக்கிறதுனால நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நியூஸ் பேஸ்டு இம்பேக்ட், நீங்கள் ஒரு நியூஸ் பேஸ்டுக்கு இந்த இம்பேக்ட் ஆகும் அப்படின்னு நினச்சி நியூஸை பார்த்து வர்த்தகம் பண்ணினதில் எவ்வளவு முறை சக்ஸஸ் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. சக்ஸஸ் வெற்றி எத்தனை முறை கிடச்சிருக்கு, தோல்வி எத்தனை முறை கிடச்சிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சு பாருங்க. ஆப்ஷன் வர்த்தகத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்துட்டு இங்கே ஒரு லாஜிக் ஃபார்மேஷன், அதாவது இது ஒரு கணக்கியல் விதிப்படி தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம உணரணும். இதை நான் உங்களுக்கு வந்துட்டு இன்னும் புரியுமாற சொல்லணும் அப்படின்னா, பேங்க் நிஃப்டி வீக்லி கான்ட்ராக்ட் நேற்று முடிஞ்சிருச்சு பாருங்க. இந்த நாற்பத்தி ஒம்பது எட்நூறு டு தொள்ளாயிரம், நாற்பத்தி ஒம்பது எட்நூறு டு நாற்பத்தி ஒம்பது தொள்ளாயிரம் எவ்வளோ கேப் இதற்கு அப்படின்னு எடுத்துட்டா நூறு பாயிண்ட்ஸ் கேப். இதில் மார்க்கெட் நாற்பத்தொம்போது எட்நூறு டு தொள்ளாயிரத்திற்கு இன்பிட்வீனில் இடைப்பட்ட இடத்துல க்ளோஸ் ஆச்சுன்னா நாற்பத்தொம்போது எட்நூறு அப்படிங்கிறது இந்த மணி காலாகவும் நாற்பத்தொம்போது தொள்ளாயிரம் புட்டு இந்த மணி புட்டாகவும் முடியும். இந்த ரெண்டு பேர் சேர்ந்து இந்த நூறு ரூபாயை பிரிச்சுக்க போகிறாங்க அப்படிங்கிறதா லாஜிக். இங்கே பாருங்கள், நாற்பத்தொம்போது எட்நூறு தொண்ணூற்றி நாலு ரூபா எண்பத்தஞ்சு பைசா. நூறு ரூபாயிலிருந்து இந்த தொண்ணூற்றி நாலு ரூபாய் எண்பது பைசாவை கழிங்க, அப்போ நம்மளுக்கு அஞ்சு ரூபா சம்திங் வரும். அந்த தொன் நாற்பத்தி ஒம்பது தொள்ளாயிரம் புட்டோட விலை அதுதான் அமைச்சிருக்காங்க. அப்போ இதனை மாற்றம் செய்ய வேண்டாம். நாற்பத்தி ஒம்பது எட்நூறு இதை அப்படியே நாற்பத்தொம்போது எட்நூறை மாற்றாதீங்க, அப்படியே ஐம்பதனாயிரமாக மாற்றுங்க. அப்போ இவங்களுக்கு உண்டானது கேப் இரநூறுபா. இவங்க வந்து தொண்ணூற்றி நாலு ரூபானா இவங்களை கழிச்சுட்டா நம்மளுக்கு நூற்றி ஆறு ரூபா இருக்கணும். அதுதான் இவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த தொடர்ச்சியாக இந்த கேப்புக்கு பண்ணாலும் அப்போ இதை நினச்சி பாருங்க, இது வந்துட்டு ஒரு இம்பேக்ட் நம்மளுக்கு வந்துட்டு இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா இதுக்குள்ளே இருக்குது. அதுபடி தான் இது ஒர்க் ஆகுது. அப்போ அதுக்குள்ளே இருக்கிற டைம் வேல்யூ மட்டும்தான் இவங்க ஜீரோ பண்ண முடியுமே தவிர இன்ட்ரென்சிக் வேல்யூவை ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் அப்படியே வந்துட்டு பேங்க் நிஃப்டியோட நெக்ஸ்ட் கான்ட்ராக்டை போடுறேன். இப்போ பாருங்கள், நாற்பத்தொம்போது எட்நூறு டு ஐம்பதனாயிரம். நம்ம என்ன பேசணும், நாற்பத்தொம்போது எட்நூறு டு ஐம்பதனாயிரம் இரநூறு புள்ளிகள். இவங்க என்ன இருக்காங்க, இவங்களே நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கிறாங்க, இவங்களே ஐநூற்றி அஞ்சு ரூபா இருக்கிறாங்க. அப்போ பத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, இரநூறுவாய் கழிச்சிட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளோ இருக்கணும், எழுநூற்றம்பது ரூபா இருக்கணும். இங்கே பாருங்கள், ஐம்பதனாயிரம் கால் முந்நூற்றி ஐம்பது ரூபா, நாற்பத்தொம்போது எட்நூறு புட் நானூற்றி அஞ்சு ரூபா. இதை ஆட் பண்ணிங்கன்னா தெரியும் எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அப்போது எல்லாத்துக்கும் இதில் ஒரு தொடர்பு இருக்குது, ஆப்ஷன் செயினில் ஒரு தொடர்பு இருக்குன்னா இதுக்குள்ளே இருக்கிற அனைத்து விஷயங்களையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வரைபடத்தில் அடிக்ட் ஆயிருந்தீங்க. ஏன்னா இங்கே நூற்றுல தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் என்ன சொல்கிறாங்க, வரைபடம் முக்கியம், நியூஸ் முக்கியம்னு சொல்லி நம்மளை வந்துட்டு யோசிக்கிற திறன், நம்ம கிட்ட இருக்கிற யோசிக்கிற திறனை உள்ளே வந்துட்டு வளர்த்தி கொள்ள முடியாத அளவுக்கு நம்மளை வந்துட்டு அடிக்ட் பண்ணுறாங்க. இது நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா தான் இதை பற்றி ஒரு தெளிவு உங்களுக்கு ஏற்படும். அப்போ இதில் என்ன மாதிரி ஃபார்மேஷன் இருக்குது அப்படிங்கிற ரகசியத்தை நீங்கள் உடச்சி அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை தெரிஞ்சு எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமோ அப்போ நீங்கள் வியாபாரம் பண்ணுனா மட்டும்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். ஆப்ஷன் பையராக இருந்தாலும் சரி, செல்லராக இருந்தாலும் சரி. அப்போ நம்ம இதை பேஸ் பண்ணி தான் நம்ம பார்த்துட்டே வர்றோம். அப்போ ஒரு போட்டியாளர்கள், அது மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட், அந்த மீட்டிங் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத பிளேலிஸ்ட்லேயே நம்ம கொடுத்துருக்குறோம்.
எக்ஸ்பைரி பத்தொம்பது ஜூனாக மாற்றுறேன். இங்கே போட்டியாளர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஐம்பதனாயிரம் கால் ஐம்பதனாயிரம் புட்டு வச்சுருக்காங்க. அடுத்து ஐம்பத்தோராயிரம் கால் ஐம்பதனாயிரத்தி ஐநூறு கால் நாற்பத்தொம்போது ஐநூறு புட் நாற்பத்தொம்பதனாயிரம் புட் வச்சுருக்காங்க. அப்போ ஐம்பதனாயிரங்கிறது நடுநிலை. ஐம்பதனாயிரத்துக்கு மேலே இருந்த ஒரு இம்பேக்ட், ஐம்பதனாயிரத்துக்கு கீழே இருந்த ஒரு இம்பேக்ட். இப்போ வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டால் நூற்றி இருபது ரூபா ஜாஸ்தியாக இருக்காங்க புட். அப்போது நாற்பத்தி ஒன்பது எட்நூற்றி எழுபத்தஞ்சில் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஐம்பதனாயிரம் கால் படி நம்மளுக்கு ஐம்பதனாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஐம்பதனாயிரம் புட் அறநூற்றி இருபத்தோரு ரூபா. அப்போ நாற்பத்தி ஒம்பது நானூறு சம்திங். இந்த ஜோன் தான் இம் இங்கே இம்பேக்டட் ஜோனாக பார்க்கப்படுகிறது. இங்கே வந்து நம்மளுக்கு அதே மாதிரி இம்ப்ளைட் வாலிட்டி பார்த்தா கால் சைடு குறைவாகவும் புட் சைடு வந்து ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. அப்போ இந்த இடம் வந்துட்டு ஒரு ஒரு பெரிய இம்பேக்ட் ஜோனாக நம்மளுக்கு இந்த இடத்துல தெரியல. இப்போ பக்கத்தில் நம்மளுக்கு என்ன நடந்தாலும் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு நியூஸ் நடந்தாலும் அதை வந்து நம்ம இங்கே ரியாக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த இடத்துல கம்மியாக இருக்குது. கால் சைடு குறைவாகவும் புட் சைடு அதிகமாக இருக்குது. இந்த ஒன்று தான். அப்போ புட் சைடு அதிகமாக இருக்கும்போது லாஜிக்கலாக பார்த்து இவங்களோட ப்ரீமியம் தான் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அப்போ இவங்க ப்ரீமியம் அதிகமாக இருக்குன்னா அப்போ கீழே போகிறதுக்கு தான் வாய்ப்பு அப்படின்னு நம்ம எல்லாரும் பொதுவாக நினைப்போம். கீழே போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது, மேலே போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே ஒரு செயலுக்கு எண்ணற்ற இம்பேக்ட் இருக்கும். அப்போ இந்த இம்பேக்ட் நடக்கணும் அப்படின்னா ஓப்பனுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே, எஸ்டர்டே லோவுக்கு கீழே இந்த மாதிரி ஃபார்மேஷனில் ரொம்ப நேரம் இருந்தால் மட்டும்தான் இதற்கு பவர் உண்டு. அப்படி இல்லாத பட்சத்தில் ஓப்பனுக்கு மேலே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே இந்த இம்பேக்ட் இருந்துருச்சுன்னா அதுக்கு வேறு மாதிரி மாறிடும். இதுவே எஸ்டர்டே ஹைக்குக்கும் எஸ்டர்டே லோவுக்கும் இன்பிட்வீனில் இருக்கக்கூடிய மாறிச்சுன்னா ரெண்டுமே டிகே ஆகக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பாக மாற்றிடுவாங்க. அப்போது இதையெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரியாக்ட் பண்ணக்கூடிய இடத்துல போகணும். நம்ம என்னென்னா ஒன்று எடுத்துக்கிட்டு இதுதான் இது மட்டும்தான் நடக்கும், அதாவது சந்தையில் நம்ம நினச்சது மட்டும்தான் நடக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் சீக்கிரம் பங்கு சந்தையை விட்டு வெளியில் போயிடுவாங்க. நம்ம பாதுகாப்புக்கு எப்படி வேணாலும் நடக்கலாம். அப்போ நம்ம நினச்சது மட்டும் நடக்கக்கூடாது, எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் நம்ம கிட்ட முதல்ல இருந்தால் நீங்கள் வந்து உங்கள் முதலீட்டு மேலாண்மை பயன்படுத்தினீங்கன்னா சரியான திசையில் நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பாக மாறிவிடும். அதனால் வந்துட்டு அனைத்தும் தெரிந்து கொண்டு நீங்கள் வர்த்தகம் செய்ய முற்படுங்கள். இப்போ நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி தொள்ளாயிரம் கால் நம்மளுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சதுனால ஒரு ஐம்பதனாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேலே இவங்க போகும்போது தான் இந்த கால் செல்லர் பயப்படுவாங்க.
நாற்பத்தொம்பது தொள்ளாயிரம் புட் நானூற்றம்பத்தெட்டு ரூபாய் அப்படின்னா நாற்பத்தி ஒம்பதனாயிரத்தி நானூற்றி ஐம்பது அப்படிங்கிற இடத்துக்கு கீழே போகும்போது தான் புட் செல்லர் வந்து பயப்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அப்போ இது கால் செல்லர் டு புட் செல்லரோட வாய்ப்புக்குட்பட்டு சந்தை இருக்குது, எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோவுக்கு உட்பட்டு இருக்குன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு breakout strategy இதுக்குள்ளே இம் இம்ப்ளிமெண்ட்டே ஆகாது, செயலாக்கமே ஆகாது. அப்போ அந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள். இந்த இடத்துல ப்ரீமியம் வளர்ச்சி இருக்குமா இல்லை டிகே இருக்குமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி வியாபாரம் செய்ய முற்படணும். அதே மாதிரி ஒன்பது பதினைந்து டு மூணு முப்பது அப்படிங்கிற நேரத்தை பிரித்து டைம் அரேஞ்ச்மெண்ட் சொல்லுவாங்க. இந்த டைமை பிரித்து ஒம்பது பதினைந்து டு பத்து, பன்னெண்டு, ரெண்டு எந்தெந்த டைம் இன்பிட்வீன் கேப்பில், இது வந்து ஒரு மணி நேரம் கேப்பு, இது ரெண்டு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், இது ரெண்டு மணி நேரம், அதுக்கப்புறம் வந்து ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் இருக்குது. அப்போ இந்த டைம் கேப்பில் எப்பெல்லாம் இம்பேக்ட் இருக்குது, சந்தையில் இம்பேக்ட் கிரியேட் ஆகுது அப்படிங்கிற ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸை கிரியேட் பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதனை மறவாமல் இதனை பின்தொடருங்கள். இதுக்கேற்ற ஒரு குறிப்பை எடுத்து நீங்கள் சந்தையை பாருங்கள், தொடர் ஆய்வு செய்யுங்க. எப்போதுமே பங்கு சந்தையில் வெற்றியாளராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.